panithuligal ஒன்பதாவது மூல உபதேசமான கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும், April 18. இரண்டு முறை சொந்தம். தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். ரோமர் 3:25. ஒரு சிறுவன் ஒரு பொம்மை பாய்மரப் படகை செய்து நகரத்தின் மையத்தில் உள்ள ஒரு பெரிய ஏரியில் அதை தொலைத்து விட்டதாக ஒரு கதை சொல்கிறது. சில வாரங்களுக்கு பிறகு அவன் தான் செய்த படகு ஒரு கடையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்ததை பார்த்தான். உரிமையாளரிடம் கேட்டும் அவர் கொடுக்கவில்லை. தன் சொந்த கையால் செய்த அந்த படகை வாங்குவதற்கு தான் சேர்த்து வைத்திருந்த பணம் முழுவதையும் அவன் கொடுக்க வேண்டியதிருந்தது. இப்பொழுது நீ இரண்டு முறை எனக்கு சொந்தமாகிவிட்டாய் என்று சொல்லிக்கொண்டே அந்த கடையிலிருந்து அந்த சிறுவன் சென்றானாம். முதலில் நான் உன்னை செய்தேன், பின்னர் உன்னை மீண்டும் வாங்குவதற்கு பணம் செலுத்தினேன் என்றானாம். தேவன் நம்மை படைத்தார். ஆனால் பாவம் நம்மை சாத்தானிடம் விற்று போட்டது. விழுந்து போன மனுகுலத்தை மீட்பதற்கு தேவகுமாரனாகிய இயேசு சிலுவையில் மரிக்க வேண்டியதிருந்தது. தேவனுடைய நீதியை நிறைவேற்ற வேண்டியதிருந்தது. ஆனால் தேவன் பாவிகளை அழித்திருந்தால் ஒருவர் கூட எஞ்சி இருக்க மாட்டார். நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை என்று ரோமர் 3:10 கூறுகிறது. மீட்பின் விலை மனித மனதால் கற்பனை செய்ய முடியாதது. இயேசு ஒரு மனிதனாக பூமிக்கு வந்து நம் பாவங்களை சுமந்தார். சிலுவையில் தொங்கின போது தேவனை விட்டு பிரிகிற வியாகுலத்திற்கு உள்ளானார். உலகத்தை தம் வார்த்தையால் சிருஷ்டித்த இயேசுதாம் தாம் சிருஷ்டித்த மனிதர்களை மீட்பதற்காக மரிக்க வேண்டியதிருந்ததென்று கொலோசியர் 1:16 கூறுகிறது. அந்த சிறுவனைப் போலவே இயேசுவும் தம்மை பின்பற்றுகிறவர்களை பார்த்து, முதலில் உன்னை படைத்தேன், பிறகு உன்னை மீட்க கிரயம் கொடுத்தேன் என்று சொல்ல முடியும். அது ஒரு சிறுவனின் அலமாரியில் மீண்டும் வைக்கப்படுகிற படகை விட அதிக முக்கியமானது. இன்றைய செயலில் காட்டுங்கள். இன்று நீங்கள் சந்திக்கப் போகும் ஒருவரிடம் தேவன் அவர்களை இரண்டு முறை நீ எனக்கு சொந்தமானவன் என்று சொல்லும் அளவிற்கு மிகவும் அதிகமாக நேசிப்பதாக சொல்லுங்கள். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் 29:18, லேவியராகமம் 1:9, எபேசியர் 5:2 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.